நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ விதவிதமான போதைப் பொருட்கள் சந்தையில கிடைக்குது. ஆனா இன்றைக்கு மாணவர்களை, குறிப்பா 6ஆம் வகுப்புல இருந்து 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்களை, டீனேஜ் பசங்களை குறி வச்சு ஒரு போதைப் பொருள் விற்கப்படுது. அதுதான் கூல் லிப். இந்த கூலிப் விற்கிறவங்களை ஏன் நீங்க குண்டர் சட்டத்தில் கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் மாண்புமிகு பரத சக்கரவர்த்தி அவர்கள் தமிழ்நாடு அரசு நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கூலிப் இன்னைக்கு மாணவர்களை மொத்தமாக மடைமாற்றி கொண்டிருக்கிறது. பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள்ட்ட வந்து சரியா பதில் சொல்றது இல்லை, அப்படியே ஒரு கிறக்க நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற ஆய்வுகள்லாம் எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதனால உடனடியாக இந்த கூலிப்பை நிறுத்த வேண்டிய வேலைகளில் தமிழ்நாடு அரசு இலங்குன்னு சொல்லியிருக்காங்க. கடையனூரை சேர்ந்த, தென்காசி மாவட்டம் கடையத்தை சார்ந்த ஆனஸ்ட் ராஜ், நான் அவருக்கு பேர் ஆன்ஸ் ராஜ்னு வச்சிருக்கணும், பேரை பாருங்க ஆனஸ்ட் ராஜா. விற்கிறது என்னது? கூலிப்பு. இந்த கூலிப்பை விற்று இந்த ஆனஸ்ட் ராஜை பிடிக்கிறாங்க. பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வரும்போது அவரை பிடிச்சிடறாங்க. வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போது அவருடைய ஜாமீன் வழக்கு. அந்த வழக்கில் தான் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கூலிப் பயன்பாடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக ஆயிடுச்சு, உடனடியாக இந்த கூலிப் விற்கிற எல்லார் மீதும் நீங்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. தமிழ்நாடு அரசு சார்பாக நாங்கள் கிட்டத்தட்ட 19,800 கடைகளை மூடி இருக்கிறோம். அதே போல 132 டன் போதைப் பொருளை கைப்பற்றிருக்கிறோம், 36 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூலிப்பை 6ஆம் வகுப்புலாம் இல்லை, 5ஆம் வகுப்பு மாணவர்களை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு பெரிய அதிர்ச்சியை உருவாக்குது. தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஹான்ஸு, பான்பிராக்கு, இந்த குட்கா இதையெல்லாம் வந்து கடந்த ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியிலேயே தடை பண்ணாங்க. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இது பல்வேறு வடிவங்களில் இது கிடைக்க ஆரம்பிச்சது. முதல்ல கணேசு போயில அப்படின்னு கிடைக்கும். அதனுடைய நவீன வடிவமாக அந்த கணேஷ் வந்து ஹான்ஸாக மாறுது, அப்புறம் பான்பிராக்கா மாறுது, வெவ்வேறு வடிவங்கள் கிடைக்குது. இந்த கணேசு போயிலையுடைய அது வந்து டொபாக்கோ தான். சிகரெட்டில் பீடியில் இருக்கக்கூடிய அந்த இலையை வேறு வடிவத்தில் கணேஷ் அப்படின்னு கொடுத்தாங்க. கணேஷ் அப்படிங்கிற பிராண்ட் நேமு ஹான்ஸ் தான் அது. இப்போ அதனுடைய நவீன வடிவமாக எப்படி இளைஞர்களை இழுக்கலாம். இப்போ கணேசு, இந்த பான்பிராக்கு இதெல்லாம் வந்து பெரியவங்க போடுற பொருளாக இருந்துச்சு. சந்தையில் கூல் லிப் அப்படின்னு பேர் வச்சா இளைஞர்கள் அதிகமாக ஈர்க்கப்படுவான். ஆங்கில பேராக இருக்குது. கூல் லிப்னா லிப்பு கூலாக இருக்கும் போல இருக்குது, குளிர் உதட்டுகள் நல்லா போட்டால் சில்லுன்னு இருக்கும் போல அப்படின்னு சொல்லி இதை போட்ட உடனே சுறு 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 சுறுன்னு இருக்குமா, உதட்டுக்குள்ளே நாக்குக்குள்ளே இதை வச்சுக்கிறது. ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கிறதுனால இதை வாங்கி வச்சுட்டு பள்ளி படிக்கிறத படிக்கிற மாணவன் சொல்லுப்பா, கஜினி முகமது எத்தனை தடவை படம் எடுத்தார் இப்போ இந்தியாவுக்கு?
ஒன்னத்தா சுரேஷ் கஜினி முகமது எத்தனை முறை படம் எடுத்தாரு? ஏய் என்னப்பா ஒன்னத்தான் அப்படின்னு முறைக்கிறது. டீச்சரை பார்த்து அப்புறம் வெளியே வருவீங்கல்ல அப்படின்னு முறைக்கிறது. அதாவது இதை போடுறவனுடைய மனநிலை எல்லாமே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு எதை பற்றியுமே சிந்திக்காது. அவன் வேற உலகத்துக்கு போயிடுவான். இன்னைக்கு தளபதி படம், அடுத்த படம் பூஜா ஹெக்டே நல்லா வருமா அப்படின்னு அவன் வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஸ்கூல்லேருந்து கட்டடிச்சு தளபதி மாநாட்டுக்கு போயிட்டு வருவோமா அப்படின்னு ஏதோ ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும் அவனுக்கு. ஸ்கூலுக்குள்ளே இருக்க மாட்டான். கண்ணு சிவப்பாயிரும்னு சொல்கிறாங்க, உதடு சிவந்த உதடாக மாறிடும். இதுதான் அந்த கூலி போடுற பையனை கண்டுபிடிக்கிறதுக்கான அடையாளம். இது பெரியவங்களை விட இளைஞர்களை, மாணவர்களை அதிகமாக போடுறான். அது இன்னொரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, லாரி டிரைவரு, வண்டி ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவங்க, பாரபட்சம் இல்லாமல் இந்த கூலி பயன்படுத்துகிறான். ஆனால் கூலி தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் தங்கு தடையின்றி தமிழ்நாட்டில் கிடைக்குது. 19,800 கடைகளை மூணு தான் சொல்கிறாங்க. பெங்களூரில், ஹரியானாவில் இந்த கூல்லிப் வந்து சர்வசாதாரணம் விற்கப்படுது. பெங்களூரில் தடை இல்லை. அதனால இப்போ நீதியரசர் பரத சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, இந்த வழக்கில் பெங்களூரை சார்ந்த நிறுவனங்களையும் அவர் இந்த வழக்கில் இணைக்கிறாரு. பெங்களூரை சார்ந்த நிறுவனங்கள் அங்கு தரப்புலேருந்து ஆஜராகி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அரசுக்கு GST கட்டுறோம், கூலிப்பில் வந்து இது வந்து உடலுக்கு கேடுங்கிறத டிஸ்கிரிப்ஷனாகவும் போட்டிருக்கிறோம், அதனால நாங்கள் விற்கிறோம் ஓ அப்படின்னு இருக்காங்க அவங்க. நீ வந்து GST கட்டுனா இது வந்து உடலுக்கு கேடுன்னு போட்டால் நீ விற்கலாமா அப்படிங்கிறது அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கூலிப்பை போடுறவன் 100 விழுக்காடு கூலிப் அப்படிங்கிற இந்த போதைப் பொருளை தலையணை, வந்து குளிர் உதடு, பஞ்சு, பூஸ்ட்டு அப்படின்னு பல்வேறு பேர் இது அழைக்கப்படுது. இதை பயன்படுத்தினா 5 வருடம் தொடர்ச்சியாக பயன்படுத்தினா அவன் எவ்வளவு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டாலும் அவன் வாய் எப்படி திரும்ப மாறும்? இப்படி மாறும்.
நாங்க ஒரு நாளைக்கு 50 நோயாளிகளை பார்க்கறோம். மாசத்துக்கு 1000க்கு மேல ஆகுது. 80% நோயாளிகளுக்கு வாய் கேன்சர் வர காரணம் புகையில பழக்கமாகும்.
அழகா இருக்கக்கூடிய உதடு இந்த கூலிப்புனால அவிஞ்சு போயிரும்ன்றாங்க. 100 விழுக்காடு வாய் புற்றுநோய் வருவதற்கான எல்லா வாய்ப்பு இருக்கு. கேவலமா மாறும். அது வாய் புற்றுநோய் மட்டும் இல்லை, உதடு, நாக்கு, தொண்டை, உணவு குழாய், இதில் எதுல வேணாலும் புற்று வரலாம். முழுமையாக உதடு, நாக்கு, தொண்டை, உணவு குழாய், நரம்பு மண்டலம் முழுமையாக பாதிக்கப்படும். 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ரெகுலராக பயன்படுத்துகிறவன் சில பேர் வந்து இந்த கூலிப்பை வச்சாதான் தூக்கமே வரும். வச்சுட்டு படுத்துறது, எழுந்து படுத்துறது, வாயை பொழந்துக்கிட்டே போக வேண்டியதான். இல்லை அது பக்கத்தில் போக நாத்தம் அடிக்கும், அது விச்சம்.
சிகரெட்டு ஸ்மெல் இப்போ ஊதுனாலே நம்ம அதை கடந்து வர முடியாது. அது அந்த நாத்தம் புகை ஃபில்டர் பண்ணி வருது, அதுலேயே வந்து அவ்வளோ நாத்தம். இது நேரடியாக புகையிலேயே ஒரு ஃபில்டரில் வச்சுருக்காங்க. அதாவது ஃபில்டர் சிகரெட்டு மாதிரி ஏற்கனவே ஒருத்த ஹான்ஸு கணேசு புகையிலைய ஒரு பஞ்சு மாதிரி ஒரு ஃபில்டருக்குள்ளே வச்சு உள்ளே வச்சுட்டான். அதனால் அதுக்கு தலையணைன்னு பேர். இது என்னென்ன இதில் வந்து உள்ளேருந்து வெளியே வர்றதுனால அது ஃபில்டர் பண்ணி வந்துடும், நிக்கோடின் ஃப்ரீ ஆயிரும், அதெல்லாம் உடம்புக்கு எந்த பாதிப்பு வராது, சுறு சுறு சுருன்னு இருக்கும், அப்படியே சிக்ஸ் பேக் வந்துடும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உள்ளுக்குள்ளே இருந்தானே வெளியே இருந்தானே மூதி நிக்கோடின் வர்றது வந்துட்டு தான் இருக்கு, நேரடியாக இறங்குது. இப்போ நீங்கள் புகை வந்து நேரடியாக லங்ஸுக்கு போகிற மாதிரி இது நேரடியாக சாறு இறங்கிக்கிட்டே இருக்குது. நேரடியாக உணவு குழாய்க்கு போய் இன்டெஸ்டைனுக்கு போய் அதுலேருந்து அந்த போதை வந்து மூளைக்கு தூண்டப்பட்டு ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. ஒரு குறைந்த நேர கிளர்ச்சி, சின்ன சுறு சுறு சுறுன்னு எறும்பு கடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. போட்டு பார்த்தா நமக்கு தெரியும், எப்படா எவ்வளோ இவ்வளோ எக்ஸாக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டக்கூடாதுல்ல. எவனோ ஓட்டு பார்த்தவங்க சொல்கிறது, தெரிஞ்சவங்க சொல்கிறது. அப்போ அந்த சின்ன அந்த சுறுசுறுப்புக்காக மாணவர்கள், இப்போ நீங்கள் ஒரு வயதான பசங்க, கொஞ்சம் இளைஞர்கள் வந்து மது அருந்துறாங்க, அபின்னு, ஹெராயின்னு, எல்எஸ்டி ஸ்டாம்ப்னு பல்வேறு வகையான போதைகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த போதைகளுக்கான தூண்டுதல், இவனை ஒரு போதைக்காரனாக மாற்றுவதற்கான அடித்தளம் தான் இந்த கூல்லிப்பு. ஒரு கட்டத்தில் ஒரு கூல்லி படிப்பான், ஒரு 10ஆம் வரைக்கும் அவனுக்கு அதை தாங்காது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போவோம், அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வேறு மாதிரி பியரில் ஸ்டார்ட் பண்ணுவோம் மாப்பிள்ள, அப்புறம் அப்படி ஒரு ரவுண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம் மாப்பிள்ள, அப்புறம் அடுத்த கட்டம் இது பத்தலை மாப்பிள்ள, எல்எஸ்டிக்கு போவோம், அப்புறம் டோப்பு, அப்புறம் டாப்பு. மாணவர்கள் வகுப்பறையில் அலட்சியமாக நடந்து கொள்வதும், மாணவர்கள் வகுப்பறையில் ஆசிரியர்களை மதிக்காததும், மாணவர்கள் வகுப்பறையில் ஆசிரியர்களை அடிக்க பாய்வதும், சக மாணவர்களுக்கு சண்டை வருவதும், தமிழ்நாட்டில் பல மாணவர்கள் வந்து படிப்பறிவு குறைவாக ஆகிறதுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த கூல்லிப். பெற்றோருக்கு தெரியாது அவன் என்ன போட்டிருக்கான், என்ன பயன்படுத்துறான். ஒருத்தன் வீட்டில் சொல் பேச்சு கேட்காம இருக்கானா, அப்பா அம்மா சொல்றத கவனிக்காம அவன் பாட்டில் இருக்கானா, வீட்டில் வந்து அமைதியாக மாறிடுறானா, இல்லை அவனுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கா, வெளியே போனவன் ரொம்ப நேரம் திரும்பாமல் இருக்கானா, கெட்ட பழக்க வழக்கங்களுடைய நண்பர்களோட சேர்றானா, இரவு நேரம் தாமதம் வரானா, அடிச்சு சொல்லலாம் அவன் கூலிப்பு இல்லை வேற போதைப் பொருளுக்கு பழக்கமாக இருக்கான், அடிமையாக இருக்கான்னு. ஆரம்பத்திலே இதை கட்டுப்படுத்தி அவனுக்கான அன்பை செலுத்தி அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டது பெரும்பாலும் பெற்றோர்களோட ஒரு பிரச்சனை, இல்லை சக மாணவருடைய பிரச்சனை, ஒரு அமைதியாக விரும்புகிறவன், இல்லை வந்து அவனுடைய டிப்ரெஷனை தூக்கி அந்த அந்த டீனேஜ் பருவத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு 12லேருந்து 13 வயசுக்குள்ளே நுழையும் போது அவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எல்லாத்த பற்றின ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு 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 பெரிய என்ன சொல்கிறது, ஒரு இது தடுமாறின மனநிலையில் இருப்பான். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நமக்கு தேவைப்படுது, எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தெரிந்து கொள்ளணுங்கிற ஆர்வத்தில் இது போன்ற போதைகளில் மாணவர்கள் சிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்டேஜில் குறிப்பாக அந்த 12, 13 வயசில் அந்த மாணவர்களை குறிப்பாக பெண்களும் இது பயன்படுத்துகிறாங்களாம். பசங்க மட்டும் இல்லை, இது அரசு பள்ளியில், ஏதோ லோக்கல் ஸ்கூலில், அரசு பள்ளிங்கிறது லோக்கல் கிடையாது, லோக்கலாக கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் இது பயன்படுத்தலாம் கிடையாது. தனியார் பள்ளிகளில், பெரிய பெரிய பள்ளிகளில், சிபிஎஸ்சி பள்ளிகளில் கூட இது போன்ற கூலிப்புகள் சர்வசாதாரணமாக டாய்லெட்டு கிடக்குன்னு சொல்லி பல்வேறு தரப்புலேருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கூலிப்பை முழுமையாக தடை செய்யாத வரை, முழுமையாக கட்டுப்படுத்தாத வரை ஒரு தலைமுறையை நாசமாக போகுது. அப்படிங்கிறதுனால தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து குண்ட சட்டத்தில் கைது பண்ணுங்கன்றார். குண்ட சட்டங்கிறது ஒரு கடுமையான சட்டம், ஓராண்டு வெளிவர முடியாது. அப்படிப்பட்ட சட்டத்தில் இதை கைது பண்ணுங்க, எத்தனை பேரை கைது பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான காரணமே இது ஒட்டுமொத்தமான ஒரு இளம் தலைமுறையை நாசமாக்குது. சைலண்டா நீங்கள் வந்து ஒரு கஞ்சா விற்கிறவன், ஹெராயின் விற்கிறவன், அபின் விற்கிறவன், கொக்கைன் விற்கிறவன், மெத்து விற்கிறவன், கிறிஸ்டல் விற்கிறவன், மெத்தஃபட்டமைன் விற்கிறவனை தேடி தேடி அரசாங்கம் வந்து பிடிச்சது போல நார்கோட்டிக்ஸ் டீம்லாம் காட்டுறாங்க. அது பேசப்படும் பொருளாக மாறுது, அது பெரிய செய்தியாக மாறுது. ஆனால் இது சைலண்டாக ஒரு தலைமுறையை நாசமாக்கிக்கிட்டு இருக்கு இந்த கூல்லிப். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன், காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும், நடந்து போய்கிட்டு இருக்கேன், ஏத்தாப்புல நின்றுதான், அண்ணா நீங்கள் சாட்டை தானே அப்படின்னா, ஆமாம் சொல்லுங்க தம்பி, ஒரு ஃபோட்டோ என்ன அப்படின்னா, சரி ஒரு நிமிஷம். 6:30 மணிக்கு வாக்கிங் போயிட்டு இருக்காரு, கூலிப்பு உள்ள வச்சுக்கிட்டு வாக்கிங் போயிட்டு இருக்காரு. விளங்குமா? ஏன்னா அது வந்து எந்த நேரமும் பயன்படுத்தலான்றாங்க. இப்போ சிகரெட்டுனா வந்து அதை அடிக்கணும், ஒரு இடத்துல போய் நிற்கணும், அது யாரும் பாத்திரக்கூடாது அப்படிலாம் இருக்குது. இது அப்படி கிடையாது. வச்சுட்டு பஸ்ஸில் போகலாம், வச்சுட்டு கார் ஓட்டலாம், வச்சுட்டு குக்கிங் பண்ணலாம், வச்சுட்டு ஸ்கூலில் சாதாரணமாக தூக்கி வச்சுட்டு ஒரு இன்டர்வல் பிரேக் வரும்போது வச்சிடுறது. அது பாட்டு அவன் வாட்டில் உட்காந்து நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான். நீ வந்து மேக்ஸ் நடத்து, கெமிஸ்ட்ரி நடத்து, இல்லை ஃபிசிக்ஸ் நடத்து, என்னமோ நடத்து, நான் வேற உலகத்தில் இருப்பேன். அமெரிக்காவுக்கு போயிட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு வர்ற வெளில அப்படியே ஆப்பிரிக்காவில் இறங்கி வந்துடுவான் அவன். அவன் வேற உலகத்தில் இருக்கிறான். ஒரு சின்ன இது ஒட்டுமொத்தமான சமூகத்தையும் சீர்கெடுத்து கொண்டிருக்கிறது அரசு. பேசுகிறவன் மேலே குண்டர் சட்டம், மீன் போடுற மேலே குண்டர் சட்டம், வீடியோ போடுற மேலே குண்டர் சட்டம், யூடியூபர்ஸ் மேலே குண்டர் சட்டம், விவசாயிகள் மீது குண்டர் சட்டம். ஆனால் இது போன்ற போதைப் பொருளை விற்கிறவனை 30 நாள் 40 நாள் பெயில் விட்டுருவாங்க. ஏன்னா இந்த பெரும்பான்மையாக விற்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இதோட ஏஜெண்டை நூல் பிடிச்சு போனால் ஏதோ அதிகார வர்க்கத்தோடைய பின்னணியில் இருப்பான். தென்காசியில் ஒருத்தர் மாட்டுறாரு, இதே போல இந்த கூலிப்பு, இந்த போதைப் பொருள் திமுகவுடைய கவுன்சிலருடைய கணவர். கோயில்பட்டில் ஒருத்தர் மாட்டுறாரு, திமுக கவுன்சிலருடைய உறவினர். இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்க இந்த கூலிப்பு, இந்த போதைப் பொருள் தடை செய்யப்பட்ட எல்லாத்தையும் வைப்பான்னா, இன்றைக்கு அதிகாரத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இணக்கமானவர்கள், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பிச்சிடலாம் நினைக்கக்கூடியவங்க. திருச்சியில சர்வசாதாரணமாக கூலிப் கிடைக்குதுங்கிறாங்க. அதாவது மெயினில் உள்ள கடைகள், பேருந்து நிலைய கடைகளில் கிடைக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் போலீஸ் அப்பவும் வரும் அப்படின்னால கொஞ்சம் சந்து பொந்தில் உள்ள கடைகள், ஏரியாக்குள்ள உள்ள கடைகள் அங்கே சர்வசாதாரணம் கிடையாது. பள்ளிக்கூடம் பக்கத்தில் உள்ள கடைகளில் தான் இந்த கூல் லிப் அதிகமாக விற்கப்படுகிறது. காவல்துறை என்ன செய்யுது? ஒரு அரசு போன வருஷம் 36,000 கோடி வருமானம், இந்த வருஷம் 45,000 கோடி வந்திருக்கு, அடுத்த வருஷம் 50,000 கோடி எய்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்கில் வரக்கூடிய மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை கணக்கு போடுகிற இந்த அரசாங்கம். தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்றாரு, கடந்த ஆண்டு 36,000 கோடி, இந்த ஆண்டு 45,000 கோடி, அடுத்த ஆண்டு 50,000 கோடி நாங்கள் எய்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி 36,000 கோடி வித்து 45 கோடி வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட 9,000 கோடி. அப்போ விசிகாவுடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்னது வந்து உண்மைதானே? ஒரே ஆண்டுல 10,000 கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலமாக வருமானம் அதிகமாக இருக்குன்னா 10,000 கோடிக்கு குடிக்கக்கூடிய குடிமகன்கள், மது பிரியர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாயிருக்கான், குடிகாரன் தமிழ்நாட்டில் அதிகமாயிருக்கான். தமிழ்நாடு மக்களை இந்த அரசாங்கம் 10,000 கோடிக்கு அதிகமாக குடிக்க வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அரசாங்கம் எப்படி கூலிப்பை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு தடை பண்ணும்?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.